Now, Ukraine has lost its first French-supplied Mirage two thousand fighter jet during a mission with the pilot ejected.
பிரான்ஸோட ஒரு முக்கியமான தயாரிப்பாக இருக்கக்கூடிய மிராஜ் டூ தௌசண்ட் போர் விமானங்கள் உக்ரைனுக்கு சமீபத்தில் கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு விமானத்தை இப்போ உக்ரைன் இழந்திருக்காங்க. அப்ப ரஷ்யா சுட்டு வீழ்த்திட்டாங்களா, இல்ல ரஷ்யாவோட ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் இதுக்கு பின்னாடி இருக்கான்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் இது டெக்னிக்கல் மால் ஃபங்க்ஷனால தான் இந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது எத்தனை சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு, பைலட் எரர் இந்த இடத்துல எதுவும் இருக்கா, இந்த விமானங்களை இழந்ததுக்கான உண்மையான காரணம்ன்றதை உக்ரைன் இப்போ வரைக்கும் கிளைம் பண்ணல. ஸோ இது சம்பந்தப்பட்ட செய்திகளையும் கூடவே ரஷ்யா உக்ரைன் போர்ல நடந்திருக்கக்கூடிய சில முக்கியமான அப்டேட்ஸ் அண்ட் எல்லாத்த விட முக்கியமா இன்னைக்கு துருக்கியில வச்சு அடுத்த செட் ஆஃப் பீஸ் டாக்ஸ்ன்றது இந்த இடத்துல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடப்போகுது. இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கை Tamil Pokkisham T P Trendings. Mirage two thousand India Pakistan போர்ல அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு விமானம். அதே மாதிரி இந்தியாவோட விமானப்படையில தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு போர் விமானம் இந்த மிராஜ் டூ தௌசண்ட் சொல்றது ஒரு எப்படி சொல்றது ஒரு மினி லெவல் பாம்பர். ஒரு எனிமையோட ஸ்பேஸை வந்து நீங்க கம்ப்ளீட்டா டிஸ்மேண்டில் பண்ணணும், இல்ல வந்து உங்ககிட்ட அதிநவீனமான ஆயுதங்கள் கிடையாது, ஆனா உங்ககிட்ட குண்டுகள்ன்றது நிறைய இருக்கு, மிசைல்ஸ்ன்றது கம்மியா இருக்கு, ஆனா அன்கைடட் குண்டுகள் உங்ககிட்ட அதிகமா இருக்குன்னா அதை டெலிவர் பண்றதுக்கு இதை விட கேப்பபிளான ஒரு ஃபோர்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் இன்னைக்கு மாடர்ன் வார்ஃபேர்ல கூட கிடையாது. எஸ்யூ தேர்ட்டி ஃபோரோட அதிகமான பேலோட் கெப்பாசிட்டின்றது இந்த ஒரு விமானத்தில் இருக்கு. ஜஸ்ட் ஒரு கம்பேரிசனுக்காக சொல்றேன். இப்படி இருக்கக்கூடிய விமானங்கள் உலகத்தோட பல நாடுகள்ல இன்னமும் ஆக்டிவா இருக்கு. பிரான்ஸும் சில விமானங்களை இந்த இடத்துல பயன்படுத்திட்டு இருக்காங்க. உக்ரைனோட தேவைக்கு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ரஷ்யாவோட ஃப்ரண்ட்லைன் டெப்ளாய்மெண்ட்டை இந்த இடத்துல டெஸ்ட்ராய் பண்றதுக்கும் ரஷ்யாவோட லாஜிஸ்டிக் சப்போர்ட்ஸை இந்த இடத்துல டெஸ்ட்ராய் பண்றதுக்கும் உக்ரைனுக்கு எஃப் சிக்ஸ்டீன் மட்டும் பத்தாது. ஏன்னா எஃப் சிக்ஸ்டீன்றது ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட். அதை இன்டர்செப்ஷனுக்காகவும் பயன்படுத்தலாம், ஏர் டு கிரவுண்ட் மிஷனுக்காகவும் பயன்படுத்தலாம், சில ஏர் டு ஏர் மிஷன்ஸ்க்காகவும் ட்ரோனை வேட்டையாடுறது அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் அந்த மிராஜ்ன்றதை கிரவுண்ட் அட்டாக்கு மட்டும் தான் பயன்படுத்த முடியும். அதாவது நீங்க வந்து ஒரு நூறு சதவீதம் அதோட மிஷன் ப்ரொஃபைல் எடுக்கிறீங்கன்னா எண்பது சதவீதம் அதை வந்து இந்த ஒரு பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ண முடியும். இதை இன்டர்செப்டராக யூஸ் பண்ண முடியாது, ஏரியல் வார்ஃபேர்ல ட்ரோன்ஸை வேட்டையாடுறதுக்கு யூஸ் பண்ண முடியாதுன்னு இதுக்கான லிமிடேஷன்ஸ்ன்றது இந்த ஏரியல் வார்ஃபேர்ல அதிகம். ஆனால் ஒரு பாம்பரா இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த மிராஜ் போர் விமானங்களை ஒரு இருபது விமானங்கள் வரைக்கும் எஃப்ஐ வேரியன்ட்ல நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கு தயார். எங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த பழைய விமானங்களை புது சென்சார் நெட்வொர்க்ஸ் எல்லாம் இந்த இடத்துல அப்கிரேட் பண்ணி உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும்னு பிரான்ஸ் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்துச்சு. ஸோ இப்போதைக்கு பார்த்தோன்னா ப்ராக்டிக்கலி ஒரு அஞ்சுல இருந்து ஆறு விமானங்கள் ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் விமானங்கள் சில மாசங்களுக்கு முன்னாடி உக்ரைனுக்கு வந்து சேர்ந்துச்சு. ஆனா வந்ததுல இருந்து இந்த விமானங்களை இவங்க யூஸ் பண்ணிருக்காங்களா, இல்ல ஏதாச்சும் மிஷன்ல ரஷ்யாவோட ஃப்ரண்ட் லைனுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு மிஷன்ல இது ஈடுபட்டிருக்கான்ற கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதில் கிடையாது, இந்த ஒரு செய்தி வரதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ எஃப் சிக்ஸ்டீனோட அரைவலுக்கு அப்புறமா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட்டோட சேர்த்து மொத்தமா நாலு எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை உக்ரைன் இழந்திருக்காங்க. ஸோ எஃப் சிக்ஸ்டீன் லாஸ்ன்றது ஒரு பக்கம் இவங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெவியஸ்ட் ப்ரெஷர் கொடுத்துருக்க டைம்ல மிராஜ் பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உக்ரைன் தள்ளப்பட்டிருக்காங்க.
ஏன்னா மிராஜ்ன்றது ஏரியல் வார்ஃபேர்ல அவ்வளோ பெருசாக யூஸ் பண்ண முடியாது. நீங்க கிரவுண்ட் அட்டாக்காக வேணா அதை பயன்படுத்தலாம். அப்படி இருக்க டைம்ல எஃப் சிக்ஸ்டீனோட லாசஸ் இந்த இடத்துல உக்ரைனை மிராஜ் விமானங்களை யூஸ் பண்றதுக்கான அந்த ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கு. அந்த மாதிரி ஒரு மிஷன்ல ஈடுபட்டிருக்கப்போ ஒரு ட்ரைனிங் மிஷன் சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஏன்னா லாஸ்ட் ஒரு நான்கு நாட்களோட டைம் லைன் எடுத்து பார்த்தோன்னா ரஷ்யாவோட ஹெவியஸ்ட் ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக்ன்றது உக்ரைன் மேல நடந்துகிட்டே இருக்கு. ஸோ மேபி ரஷ்யாவோட ட்ரோன் அட்டாக் அந்த இடத்துல ரிப்பல் பண்ண ட்ரை பண்றப்போ இந்த விமானத்துக்கு ஏதாச்சும் ஆயிருக்கலான்ற ஒரு தகவலும் வெளியில இருக்கு. First Ukraine side of story நம்ம பார்த்தோம்னா இந்த ட்ரைனிங் மிஷன்ல ஈடுபட்டிருக்கப்போ இந்த விமானத்தை ஆப்ரேட் பண்ணக்கூடிய விமானி அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய என்ஜின் ஃபெயிலியர் ஆகிறத கவனிக்கிறாரு. அதோட த்ரஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில சில மால் ஃபங்க்ஷன்ஸ் ஆனதுனால அந்த விமானத்தோட உந்து விசைன்றது பாதிக்கு மேல குறையுது. விமானி அந்த விமானத்தோட ஓட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம குடியிருப்பு பகுதிகள் மேல அந்த விமானம் விழுறதை தடுக்கிறதுக்காக ரொம்பவே போராடி குடியிருப்பு பகுதிகளை விட்டு அந்த விமானத்தை கொண்டு போயிட்டு வெளியே மோத வச்சுட்டு சில வினாடிகளுக்கு முன்னாடி அந்த விமானத்தை விட்டு எஜெக்ட் ஆயிருக்காரு. அவர் சேஃபா இருந்தாலும் அவருக்கு சில காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுல எந்த ஒரு கேஷுவாலிட்டியும் இல்லை. எங்களோட பைலட்டோட எக்ஸ்பீரியன்ஸ்னால ஒரு பெரிய அசம்பாவிதம்ன்றது தடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிரான்ஸ் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு மிராஜ்ன்றதை உக்ரைன் இழந்திருக்காங்க. இந்த மாதிரி சில மால் ஃபங்க்ஷன்ஸ் காரணமாக தான் சொல்லியிருக்காங்க. இதை பத்தின விசாரணைகளை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இது என்னன்னா இந்த டைம் லைன்ன்றது ரஷ்யாவோட ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக்கோட ஒத்து போகுது. இந்த மிராஜ் விமானம்ன்றது பழைய விமானம் தான். சில தொழில்நுட்ப கோளாறுகளின் காரணமாக அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்படுறதுக்கான சான்சஸ் இருந்தாலும் இந்த ஒரு டைம் லைன்ன்றது இந்த இடத்துல கொஞ்சம் சில சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் உக்ரைன் இதை பத்தின லொகேஷன்ஸையும் எந்த இடத்துல இது நடந்துச்சு இல்லை அதை பத்தின எந்த ஒரு டீட்டெயில்ஸையும் கொடுக்காதது இன்னமும் அதுக்கு வந்து எப்படி சொல்றது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஒரு மிராஜ் விமானம் கீழே விழுந்துருச்சு. இதுக்கப்புறம் இது உக்ரைனுக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துனா ஒரு விமானத்தை இழந்துட்டா அது ஒரு பெரிய மாற்றத்தை இந்த இடத்துல ஏற்படுத்தாது. ஆனால் லிமிடெட் நம்பர் ஒரு அஞ்சு விமானம் தான் உங்ககிட்ட இருக்கு. அதுல ஒரு விமானத்தை நீங்க இழக்கிறீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். பெரிய பிரச்சனை ஏற்படுத்துன்றதையும் தாண்டி சைக்காலஜிக்கலா உங்க ஏர்ஃபோர்ஸ் யூனிட்ல இருக்கக்கூடிய மற்ற மெம்பர்ஸோட மாரல் ஸ்ட்ரென்த்தை அது உடைக்கும். ஏன்னா அதுக்கான பிஆர்ன்றதை அவங்க அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. எஃப் சிக்ஸ்டீன் வந்து ரஷ்யாவோட போரையே நாங்கள் தலைகீழாக மாற்றிடுவோம், இந்த மிராஜ் விமானங்கள் வருதுன்றப்போ அது பெரிய ஒரு மாரல் பூஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா எனிமியை நம்ம அடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, இதை வச்சு நம்ம எனிமி இந்த அளவுக்கு ஸ்ட்ரைக் பண்ணலான்ற ஒரு மாரல் பூஸ்ட் கொடுத்த இடத்துல இதே மாதிரி ஒரு விமானம்ன்றது விழுந்து வெடிக்கிறப்போ அது அந்த மாரல் ஸ்ட்ரென்த்தை உடைக்கும். ஆனால் இது ஜஸ்ட் ஒரு தொடக்கம் மட்டும்தான். இன்னும் உக்ரைன் எப்படியெல்லாம் அதில் ட்ரெயின் பண்றாங்க, நான் இந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இதுக்கு பின்னாடி உக்ரைனோட இந்த ட்ரைனிங்ல சில பிரச்சனைகளானது இருக்கு. நீங்க வந்து கம்ப்ளீட்டா சோவியத் டாக்டிக்ஸை பயன்படுத்திட்டு சோவியத் விமானங்களை பயன்படுத்தி பழகிட்டு வெறும் மூணு மாசத்துல இருந்து நாலு மாசத்துக்குள்ள கம்ப்ளீட்டா வெஸ்டர்ன் விமானங்களை பயன்படுத்தணுன்ற ட்ரைனிங்க்கு உங்களோட ஃபைட்டர் பைலட்ஸை புஷ் பண்றப்போ இந்த மாதிரி சில பிரச்சனைகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ப்ராப்பரான ட்ரைனிங் உக்ரைனோட வீரர்களுக்கு இந்த இடத்துல அவசியம். இந்த டைம் லைன் கம்மியா இருக்கிறதுனால ஓவரா ரஷ் பண்றதுனாலையும் உக்ரைனுக்கு இந்த மாதிரி சில அசம்பாவிதங்களானது இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இந்த பீஸ் டாக்ஸ்ன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான சாப்டரா இப்போ மாறி இருக்கு. ஏன்னா ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் நேற்று ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த உக்ரைன் விஷயத்துல ரஷ்யா அவங்களோட கோலை நோக்கி ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்காங்க. என்ன ஒரு விஷயத்தை நாங்கள் அச்சீவ் பண்ணணும்னு உக்ரைனுக்குள்ள நுழைஞ்சோமோ எங்களோட அந்த மிஷன் கோலுக்கு நாங்கள் ரொம்பவே பக்கத்துல நெருங்கிட்டோம். ஜெலன்ஸ்கியை ஆட்சி அதிகாரத்தை விட்டு தூக்குற வரைக்கும் இல்ல உக்ரைனை டீநாசிபிகேஷன் பண்ற வரைக்கும் எங்களோட இந்த போராட்டம்ன்றது ஓயாது. கண்டிப்பா கூடிய சீக்கிரத்தில் இந்த யுத்தமானது முடியும். ரஷ்யாவோட அத்தனை ஸ்ட்ராட்டஜிக்கல் கோலும் இந்த உக்ரைன் விஷயத்துல நிலைநிறுத்தப்படும். உக்ரைனுக்கு கூடிய சீக்கிரத்துல விடுதலை வாங்கி தரப்படும்ன்றது அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இவர் சொல்லியிருக்கிறதுக்கு பேரலா இன்னொரு விஷயம் இப்ப துருக்கியில நடக்க போகுது. உக்ரைனோட சில அதிகாரிகள் முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டரோட தலைமையில உக்ரைனை ரெப்ரசென்ட் பண்ண போறாங்க. ரஷ்யாவோட சார்பில் ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்ந்த சில அதிகாரிகள், முக்கியமான சில நபர்கள் இஸ்தான்புல்ல வச்சு இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை இன்னைக்கு நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. இதோட ரிசல்ட் என்னவா இருக்குன்றது தெரியல. ஏன்னா ஹை லெவல் மீட்டிங்ன்றது நடந்து முடிக்கிற வரைக்கும் இந்த இடத்துல ஒரு அமைதி பேச்சுவார்த்தைன்றது நடக்காது. என்னைக்கு டைரக்டா ஜெலன்ஸ்கி அவர்களும் புதின் அவர்களும் ஒன்னா உட்காந்து பேசுறாங்களோ, இந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்றோம்னு நினைக்கிறாங்களோ, அன்னைக்கு வரைக்கும் இந்த யுத்தமானது நீண்டுகிட்டே தான் போகும். இன்னைக்கு ஒரு அறிவிப்பு அமெரிக்கா கிட்ட இருந்து வந்திருக்கு. இனிஷியல் செட் ஆஃப் ஆர்டிலரி ரவுண்ட்ஸ்ன்றது ஒரு ரெண்டாயிரம் ரவுண்ட்ஸ் வரைக்கும் நாங்கள் உக்ரைனுக்கு டெலிவர் பண்ணியிருக்கோம். இந்த ஆர்டிலரி ரவுண்ட்ஸோட வருகை உக்ரைனுக்கு அவங்களோட ஃபயர் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவும். குறிப்பாக சொல்லணும்னா கார்கிவ் பகுதியில் இது இப்போ யுத்தமானது ரொம்ப அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நான்காவது மாகாணத்தை விட்டு அஞ்சாவது மாகாணத்தில் இப்போ ரஷ்யா கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு பகுதியை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காகவும் ரஷ்யன் பொசிஷன்ஸை ஸ்கேட்டர் பண்ணுறதுக்காகவும் இந்த ஆயுதங்கள் கண்டிப்பாக உக்ரைனுக்கு உதவுன்றதையும் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை எல்லாம் முடியும்னு நினைச்சிட்டு இருக்கப்போ இல்லை, அதெல்லாம் முடியாது, திரும்பவும் நாங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிப்போம்னு எல்லாமே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன நடந்துச்சோ அதே தான் இப்பயும் நடந்துட்டு இருக்கு. ஒரு போர் வந்து உச்சகட்டம் நடக்குது, திடீர்னு அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வராங்க, ரெண்டு தரப்பும் கொஞ்சம் அமைதியாகிறாங்க, திடீர்னு ஆயுத உதவிகள் வருது, திரும்பவும் அந்த பிரச்சனை அதிகமாகும்னு சொல்லிட்டு ஒரு டைம் லூப்ல மாட்டின மாதிரி இந்த பிரச்சனைகள் நடந்து போயிட்டு இருக்கு. ஸோ என்னைக்கு இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களும் இன் பர்சனா பேசிக்கிறாங்களோ, இல்லை என்னைக்கு இது சம்பந்தப்பட்ட முடிவுகளை இந்த யுத்தத்தை நிறுத்தணும்னு எடுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த யுத்தமானது நிற்கும். இல்லைனா இதே மாதிரி பல கட்ட பேச்சுவார்த்தைகள் இல்லை பல கட்ட பிரச்சனைகள் இந்த இடத்துல போயிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக இது அவ்வளோ சீக்கிரத்தில் முடிக்க முடியாது. ஸோ யூஎஸோட சப்போர்ட் திரும்ப உக்ரைனுக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு உக்ரைனுக்கு ஒரு பெரிய மாரல் பூஸ்ட். ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரி அவங்களோட வெளிநாடுகள்ல இருந்து உதவிகளாக வாங்கப்பட்ட விமானங்களை இழக்கிறது உக்ரைனுக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல செய்தியும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.